ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடுப்பு இந்த மாதிரி ஸ்லோவாக எரிஞ்சால் அதை எப்படி வீட்லேயே நம்மளே சரி பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிலிண்டர் ஆஃப் பண்ணிக்கலாம். அது மேலே இருக்க இந்த ஸ்டாண்டை எடுத்து வச்சுருங்க. அப்படியே அடுப்பை திருப்பி வச்சுக்கலாம். பார்த்து திருப்புங்க. இந்த மாதிரி ஒரு கட்டிங் பிளேயர் வச்சு அந்த நெட்டை நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படி கட்டிங் பிளேயரில் கழண்டு வரலன்னா ஸ்பேனர் வச்சு கழட்டிக்கோங்க. நம்மளே இதை ஈஸியாக வீட்டில் சரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம மெக்கானிக்கை கூப்பிட்டோம்னா நூறுரூபா இரநூறுபா ஆகும். நம்ம வீட்லேயே இது ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஒரு ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. உள்ளே அடைப்பு இருந்தால் வந்துடும். இப்படி க்ளீன் பண்ணி எடுக்கும்போது பார்த்தா தெரியும் அடைப்பு கொஞ்சம் தான் இருக்குது, ஆனாலும் அது ஸ்லோவாக எரியுது. இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வேஸ்ட்டு ப்ரஷ் இருந்தால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரஷ்லேயே பார்த்தா உங்களுக்கு தெரியும் நிறைய டஸ்ட் அது உள்ளேருந்து வந்திருக்கு. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படி லைட்டாக தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வால்வில் ஒரு சின்னதாக நெட்டு மாதிரி இருக்கும், அதை கட்டிங் பிளேயர் வச்சு திருப்பிக்கலாம். அதை வச்சு கழட்டியாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பின்னோ இல்லை ஊசியோ வச்சு அது அது உள்ளே குத்துனிங்கன்னா அதில் அடைப்பு இருந்தால் வந்துடும். இல்லை அடைச்சிருந்தால் கூட அந்த மாதிரி ஸ்லோவாக தான் எரியும். இந்த மாதிரி குத்தி எடுக்கும் போது அந்த அடைப்பு கிளியர் ஆகிடும். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் அதே மாதிரி மாட்டிக்கலாம். மாட்டிட்டோம். அது மாட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு மாட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு ஸ்பேனர் வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போது கேஸை ஆன் பண்ணிக்கலாம். திருப்பிட்டு இப்போ பற்ற வச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக எரியுது.
Thank you.